நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்ற நிலையில் கென்னிஷா என்பவருடன் ரவிமோகன் நெருக்கமாக பழகி வருவதாக கிசுகிசு எழுந்தது. சமீபத்தில் நடந்த தயாரிப்பாளர் ஐஸ்வரி கணேசின் மகள் திருமண விழாவில் ரவிமோகன் கென்னிஷாவுடன் ஜோடியாக வந்தார். இதன் பின்னர் இருவரும் காதலித்து வருவது உண்மைதான் என பலரும் உறுதியாகவும் கூறி வருகின்றனர். இவர்கள் இருவரும் ஜோடியாக வந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் ஆர்த்தி தனது இன்ஸ்டா பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். பின்னர் தனது மகன்கள் போட்டோவை பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் அவர் கடும் கோபத்தில் இருப்பது தெளிவாக தெரிந்தது. மேலும் பல சினிமா பிரபலங்களும் ஆர்த்திக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில் தனது கேர்ள் ஃப்ரெண்டுக்காக மும்பையில் 10 கோடி செலவில் புதிய வீடு வாங்கி கொடுத்துள்ளாராம் ரவிமோகன். இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் கூறியுள்ளார். தொடர்ந்தும் இதுபோன்ற சர்ச்சைகள் இணையத்தில் உலாவரும் நிலையில் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரவிமோகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் எனது காயங்களை உணராமல் என்னை கேள்விகளுக்குள்ளாக்குவதால் நான் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடினமாக உழைத்து மற்றும் விடாமுயற்சியினால் எனது வாழ்க்கையை நான் உருவாக்கியிருக்கின்றேன். சட்டத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்து சட்ட நடவடிக்கையை எடுப்பதில் உறுதியாக இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இத்தனை ஆண்டுகளாக முதுகில் குத்தப்பட்டேன், இப்போது நெஞ்சில் குத்தப்பட்டுள்ளேன். எனது குழந்தைகளை வைத்து பொதுவான சித்தரிப்பு மூலம் நிதி ஆதாயம் அடைய முயற்சி. எனது குழந்தைகளை பார்க்க முடியாமல் பவுன்சர்கள் மூலம் தடுக்க முயற்சிகள் நடக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் கென்னிஷா குறித்து அந்த அறிக்கையில் ஜெயம் ரவி குறிப்பிட்டது, கென்னிஷாவை பொறுத்தவரையில் நீரில் மூழ்கிய ஒருவரை காப்பாற்ற தேர்ந்தெடுத்த ஒரு தோழி அவர். என்னை உடைத்து கொண்டிருந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்ல தைரியம் மட்டுமே இருந்த எனக்கு அவர் ஒரு உயிர் நாடியாக மாறினார். எனது பயணம், வாகனம், ஆவணங்கள், ஏன் எனது அடிப்படை கண்ணியம் கூட பறிக்கப்பட்டு வெறுங்காலுடன் என் சொந்த வீட்டை விட்டு வெளியேறிய போது கென்னிஷா எனக்காக நின்றார். சூழ்நிலையை உணர்ந்து தயங்காமல் வந்த ஒரு அழகான துணை அவர். என் வாழ்க்கையின் ஒளியை கொடுத்தவர். நான் சட்ட ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக, நீதி ரீதியாக போராடும் அனைத்து போராட்டங்களையும் கென்னிஷா நேரடியாக பார்த்தார். இரக்கத்துடனும் வலிமையுடனும் என்னுடன் இறங்க தீர்மானித்தார். நான் மகிழ்ச்சியாக இருக்க தகுதியானவர் என்பதை எனக்கு நினைவூட்டியது அவர்தான். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு ஒளியை காண்பீர்கள் என்று நம்புகின்றேன். கென்னிஷா எனக்கும் என் பெற்றோருக்கும் என்னை தொடர்ந்து வழிநடத்திய என் குழுவினருக்கும் செய்த காரியங்கள் மிகவும் மரியாதைக்குரியது. அவரின் நடத்தையையும் தொழிலையும் அவமதிக்கும் ஒரு சிறிய கிண்டலை கூட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அவர் ஒரு தெரபிஸ்ட், அதைவிட அவர் அற்புதமான பாடகி. ஆரம்பத்தில் என் கதையை சுருக்கமாக கேட்ட நிமிடத்திலிருந்து எனக்கு ஒரு தோழியாக மட்டும் உதவுவேன் என்று, தெரபிஸ்டாக உதவ மாட்டேன் என்றும் உறுதியளித்தார். ஏனென்றால் அது சட்டத்திற்கு எதிரானது. மிரட்டி பணம் பறிப்பவர்களின் குடும்பத்துடன் துன்பப்பட்டதை என்னை விட வேறு யாரும் அதிகமாக புரிந்து கொள்ள முடியாது. கென்னிசாவுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நியாயமே இல்லாதவாறு குற்றம் சாட்டுகின்றார்கள் என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். ஆனால் எனக்கு உண்மை தெரியும். என்னை அறிந்தவர்களுக்கு என் உணர்வு தெரியும். என்னை நீங்கள் மதிக்கின்றீர்கள் என்றால் கென்னிஷாவுக்கு அதையே செய்வீர்கள் என நம்புகின்றேன். என் வாழ்க்கை யாரும் அழிக்க முடியாது. நான் என்ன செய்கின்றேன் என்று எனக்கு தெரியும் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.